Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். அந்தி கிறிஸ்துவும் நிம்ரோதும் இது சம்பந்தமில்லாத வார்த்தையா கூட இருக்கலாம். ஆனா சரித்திர புத்தகங்கள்ல ஒரு சிலரை அந்தி கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து பைபிள் ஸ்டடியில பேசப்பட்டதான ஒரு சரித்திர கதை. இதை உங்களுக்கு நான் சொல்றேன். இதை நீங்க ஒப்பிட்டு வசனத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது எப்படியாய் முடிகிறது என்பதை நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். உங்களுக்காக முதல்ல ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை முதலாவது நான் வாசிக்கிறேன். நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை, அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாய் இருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இந்த கடைசி இந்த மூணு லைன் தான் முக்கியமானது. நல்லா பாத்தீங்கன்னா, பூமி குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமா இருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்களாம். இருந்தது காணாம போயிடுச்சு, மறுபடியும் வந்துச்சு. இதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, nimroth உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஆதியாகம புத்தகத்துல அவனை குறித்து நன்றாகவே போடப்பட்டிருக்குது. பதினோராம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, nimroth ஒரு பெரிய பாபேல் கோபுரத்தை கட்டினா அப்படின்னு சொல்லிட்டு. இது எதை குறிக்குதுன்னா, அவன் கூட ஒரு அந்தி கிறிஸ்துவுக்கு சமமா. அந்தி கிறிஸ்து என்ன பண்ணுமா, கடைசி காலத்துல ஒரே பாஷை, ஒரே நாடு, ஒரே ஆஹ் எல்லா ராஜாவா இருக்க வேண்டும் சொல்லிட்டு அவன் வந்து முடிவு பண்ணுவான் இல்லையா? அதே மாதிரிதான் ஆஹ் இப்போ இந்த nimroth பண்ணது என்ன பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு பாபேல் கோபுரத்தை கட்டி அதுலயே அவங்க எல்லாரும் வானத்தை தொடுற அளவுக்கு பெருசா கட்டி அதுக்குள்ளேயே எல்லாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவா எடுத்து கட்டினாங்க. ஒரே பாஷையா இருந்தது, எல்லாம் ஒரு மனம் பட்டவங்களா இருந்தாங்க. அங்க எல்லாமே அந்த நிம்ரோத்துக்கு சமமா இருந்தது. நிம்ரோத்துன்றவன் எப்படிப்பட்டவன் பாத்தீங்கன்னா, அவன் ஒரு அவனுடைய தகப்பன் பேர் கூஷ். இவன் இவன் வந்து எப்படிப்பட்டவன் பாத்தீங்கன்னா பராக்கிரமசாலி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து பராக்கிரமசாலி என்று எப்படி சொல்லுவதுன்னா, ஆஹ் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்த உடனே ஒரு அவனுடைய மிகவும் உயரமாக பார்ப்பதற்கு கோலியாத்தை போல ஒரு உருவம் கொண்டவனா இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ராட்சதனுக்கு ஒத்த ஆஹ் அவனுடைய சரீரத்துல சில பாட்டுகள் காணப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அவன் அப்படியா இருந்தான். அதற்காக தான் அவனுக்கு மிருகம் என்று கூட பெயரிடப்பட்டது. அவன் பூமியில இருந்த ஒரு மனுஷன். கர்த்தர் அதை பார்த்தார், பூமியில இறங்கி வந்து தாறுமாறாக்கி அங்கங்க சிதறடித்து அந்த பாபேல் கோபுரத்தை அதோடு கைவிடப்பட்டது. இதெல்லாம் நமக்கு ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்துல நமக்கு எல்லாமே நன்றாக தெரியும். நீங்க இதை படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி, இந்த விஷயத்துல அந்த நிம்ரோத்துக்கு ஒரு அண்ணன் இருந்தான். அந்த அண்ணன் என்ன பண்ணானா, அந்த nimroth சில பிரச்சனைகள் நிமித்தம் ஆண்ட அந்த சில பிரச்சனைகள் நிமித்தம் அந்த நிம்ரோத்துடைய அண்ணன் அவனை வெட்டி எட்டு துண்டங்களாக வெட்டி கடலிலே வீசினானாம். அந்த கடலில வீசி ஒரு இந்த கூட இருக்கிற அவங்களுடைய மற்ற ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு எப்படியோ அதை தேடி கண்டுபிடித்து அந்த பாட்டெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி ஏழு துண்டுகள் கிடைத்து விட்டது. இன்னும் ஒரே ஒரு துண்டுகள் மட்டும் கிடைக்கவில்லை. அது என்ன துண்டுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாம் பார்க்கும்போது நிம்ரோத்துடைய ஆண் உறுப்பு மட்டும் அவனுடைய கைக்கு கிடைக்கவில்லை, யாருடைய கைக்கும். பிற்பாடு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த உறுப்பு கிடைச்சது. அதிலிருந்து எடுத்த டிஎன்ஏவை வச்சு ஒரு மனுஷனை உருவாக்கினாங்க. அவனுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவனுடைய பேர் அப்போலோன். அப்போலோனுங்கிறவனை பத்தி உங்களுக்கு பின்னாடி வாசிக்கலாம் நம்ம, அதுவும் வேதத்துல சொல்லப்பட்ட ஒரு கேரக்டர் தான். அந்த நிம்ரோத்துடைய ஆண் உறுப்புல இருந்து எடுத்த டிஎன்ஏவை வச்சு ஒரு ஒரு மனுஷனை உருவாக்கினாங்க. அவன்தான் அப்போலோன். சரி, அந்த வசனத்தையும் உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அவைகளுக்கு ஒரு ராஜன் உண்டு, அவன் பாதாளத்தின் தூதன், எபிரேயு பாஷையிலே அபத்தோன் என்றும் கிரேக்கு பாஷையிலே அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பெயர். இந்த இந்த பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யார உருவாக்குனாங்க? அந்த டிஎன்ஏவை வச்சு அப்போலோனுங்கிற ஒரு மனுஷனை உருவாக்கினாங்க. அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா பாதாளத்தின் தூதன், பாதாளத்துக்கே ராஜாவான், அந்த பாதாளத்தையே ஆளக்கூடிய ஒரு மனுஷன். இதே வெளிப்படுத்தல் ஒன்பது ஒண்ணு நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஐந்தாம் தூதன் எக்காளம் ஊதினான், அப்பொழுது வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன், அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. இதே ஒன்பதாம் அதிகாரத்துல பதினோராவது வசனம் தான். அவனுக்கு பெயர் அப் அபத்தோன் என்றும் அப்பொல்லியோன் என்று சொல்லப்படுகிறது. அவன் பாதாளத்தின் தூதன் மட்டுமல்ல, பாதாளத்துக்கே ஒரு ராஜன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவன் யாரா? அவன் எங்க இருக்கிறான்? பாதாளத்துல. அப்போ அவன் என்ன பண்ணுவானா, இருந்ததும் இராமற் போனதும் இனி இருக்கிறதுமா இருக்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுடைய ஆவிகள் தான் ஒருவேளை வந்து அவன் பூமியில வந்து சில காரியங்களை செய்யலாம். அவன் அவனுடைய ஆவியோ அல்லது அவனோ வேற யாருக்குள்ளேயோ ஒரு மனுஷனுக்குள்ள வந்து இந்த பூமியில அந்தி கிறிஸ்துவாய் வரலாம். ஒரு மனுஷன் எழும்பினா கூட முதல் இந்த ஏழு வருஷம் உபத்திரவத்துல முதல் மூன்றரை வருஷம், அடுத்தது மூன்றரை வருஷம், முதல் மூன்றரை வருஷம் உபத்திரவ காலம், அதுக்கப்புறம் மூன்றரை வருஷம் மகா உபத்திரவ காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மூன்றரை வருஷத்துலயே ஒரு ஒரு ராஜா இருப்பான். மூன்றரை வருஷம் தான் அவனால ஆட்சி செய்ய முடியும். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒருத்தவன் ஆஹ் இது பண்ணுவானா, அது அந்த கிறிஸ்துவுக்கு மிகவும் வல்லமையை கொடுத்து அதே ஆஹ் மனுஷனே மறுபடியும் வேறு விதமா ஆட்சி செய்வானா. அது மகா கொடியதாய் கொடூரமானதாய் காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ இந்த ஆஹ் nimroth உலகத்துல இருந்தான், அவனை கொன்னுட்டாங்க. அவனுடைய டிஎன்ஏவை வச்சு ஒரு மனுஷனை உருவாக்குனாங்க. அவன் பாதாளத்தின் தூதனா இருக்கிறான். அந்த பாதாளத்தின் தூதனை இப்போ பாதாளத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அவனை வைத்து இப்ப என்ன செய்ய போறாங்க? பூமியில Antichrist ஆவியாக வரப்போகிறாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன, அவன் யார், எங்கிருந்து வருவான்? ஒருவேளை அவன் பாதாளத்திலிருந்து கூட வரலாம். Antichrist என்பவன் பாதாளத்திலிருந்து கூட அந்த அப்போலோங்கிற அந்த அவன் கூட ஏறி கூட வரலாம் என்று பேசப்படுகிறது. ரெண்டாவது, Antichrist என்பவன் எங்கிருந்து வருவான்னு பார்த்தோம், ரோம் நகர்ல இருந்து. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க சீரியா தேசத்திலிருந்து, கிரேக்கத்திலிருந்து கூட வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரோம் நகரம் தான் வேதத்தில் சொல்லப்பட்டபடி ஏழு மலைகள் உள்ள பத்து ராஜாக்கள் உள்ள இடம்னு பார்த்தோமா நம்ம வந்து ரோம் நகரம் தான். ஆனா அங்கிருந்தே ஒரு சில இதுல வந்து அவன் அந்த மாறி போவான், அங்கிருந்து மறுபடியும் வருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த Antichrist என்பவன் எங்கிருந்து வருகிறான், எப்படி வருகிறான், இது எல்லாமே நம்ம பார்க்க கூடாது. அவனை நம்ம பார்க்க கூடாது, அவனுடைய ஆட்சிக்குள்ள நம்ம போக கூடாது, அவனோட கொடுமைக்கு அடிமைக்கு கீழே நம்ம போக கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அவன் கொடூரமான மனுஷனுக்கு கீழே போக கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா, இன்றைக்கே மனம் திரும்பி நம்மளோட ரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம அடிமைகளா இருந்ததுனால நம்ம பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் நமக்கு ராஜாதி ராஜா, வரப்போகிற ராஜா, நம்மை ஆள போகிற ராஜா, ஆயிரம் வருட அரசாட்சியை ஆ நிறுவ போகிற ஒரு ராஜாதி ராஜா. அது ஆகினால நம்ம மேசியா என்கிற அந்த ராஜாவுக்காக காத்து கொண்டு இருப்போம். இந்த பூமியை கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடியதான அந்த ராஜாவுக்கு நம்ம காத்து கொண்டு இருக்க வேண்டாம். தேவ பிள்ளைகளை ஜாக்கிரதையா இருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பி ஆண்டோட வருகைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டே இருங்க. வரும் பொழுது நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்பா ஏசப்பா, இந்த Antichrist என்பவன் யார், எப்படிப்பட்டவன், எங்கிருந்தெல்லாம் வரலாம் என்று நாங்க வரலாற்று கதைகளும் சரித்திர கதைகளும் நாங்க பார்த்திருக்கிறோம். அப்பா, வேதத்துல சொல்லப்பட்டபடி அந்த அப்பொல்லோனியாவும் இருக்கலாம், அபத்தோனாவாகவும் இருக்கலாம், இல்ல இந்த பூமியில வேறு யாரோ உம்மால திட்டம் பண்ணப்பட்டவனாகவும் இருக்கலாம். நீர் எல்லாவற்றையும் மறந்திருக்கிறீர். அப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.